உயர்தர பிரீட்ல இருக்கக்கூடிய மாடுகளை பத்தி பார்க்க போறோம்னே.
ஓகேண்ணே.
மாட்டை பொறுத்தவரையில நீங்க கிட்டத்தட்ட எத்தனை ஈத்து மதிக்கிறீங்கண்ணே?
இந்த மாடு கிட்டத்தட்ட ஒரு 2 இல்ல 3 ஈத்து இருக்குண்ணே.
அண்ணே தலையீத்து மாடு தான். பல்ல பாத்தீங்கன்னா ரெண்டே பல்லு தான்.
தலையீத்து மாடா? ரெண்டு பல்லு தானே?
ரெண்டே பல்லு தான்.
நம்ப முடியாத மாதிரி இருக்கானே.
ஆனா மாட்டை பொறுத்தவரையில நம்ம யாருமே யோசிக்க முடியாது அந்த அளவுக்கு அந்த காம்போட நீளங்கள் எல்லாமே அந்த அளவுக்கு இருக்கும். இந்த காம்பை பாத்தீங்கன்னா மூணாயிரத்து மாடுகளுக்கு இருக்க மாதிரி காம்பு இருக்கும். அவ்வளோ நீளம் இருக்கும், சரியான நீளம்.
நீளமா இருக்குண்ணே. இவ்வளவு தலையீத்துல எப்படி வரும்? தலையீத்துல எப்படி வருமாண்ணே?
ஆனா நம்ம பண்ணி செலக்ட் பண்ணி எடுக்கிற விதம் தான் இருக்குண்ணே. மாட்டை பொறுத்தவரை நம்ம அந்த அளவுக்கு இதை செலக்ட் பண்ணி எடுத்திருக்கோம்.
ஓகே ஓகே ஓகே
ஒரு உயர்தர பிரீடுல ஒரு சூப்பர் பிரீடுன்னே சொல்லலாம்ண்ணே.
ஓகேண்ணே.
மாட்டை பொறுத்தவரையில தோல்ல ஒரு சின்ன குறைகளை கூட நம்ம காண முடியாது. காம்புகளோட நீளத்திலையும் சரி நம்ம எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாது.
ஓகேண்ணே ஓகேண்ணே
ஒரு வீட்டு தேவைக்கா இருந்தாலும் ஒரு பண்ணை தேவைக்கா இருந்தாலும் கறவைகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிரீடை பொறுத்தவரை நல்ல குவாலிட்டியா இருக்கும். மாட்டை பொறுத்தவரையில அது நல்ல உயர்தர பிரீடுங்கிறதால நம்ம பயப்பட வேண்டிய தேவைகள் கிடையாது.
ஓகேண்ணே ஓகேண்ணே ஓகேண்ணே
காம்பு பொறுத்தவரையில பட்டன் காம்புனே.
ஓகேண்ணே.
மாட்டை பொறுத்தவரையில நல்லா காட்டுங்க, கொஞ்சம் லைட்டா கூட ஆன் பண்ணி கூட காட்டுங்க. அந்த அளவுக்கு காம்பை பொறுத்தவரையில நல்ல பட்டன் காம்பு, நீளவானமான காம்பு, நல்ல ஒரு உயர்தர பிரீடுல உள்ள பிரீடு தான்.
ம். ஓகேண்ணே.
ஆமா, அதே மாதிரி இந்த உங்களுக்கு பாத்தீங்கன்னா மாட்டை பொறுத்தவரையில ஒரு தீவன முறைகளுக்கும் சரி தண்ணி முறைகளுக்கும் சரி பக்காவா இருக்கும். மாட்டை பொறுத்தவரையில நீங்க வந்து இங்க இருந்து எடுக்கிறதால நம்ம இந்த தீவனம் வைக்கணுமோ அந்த தீவனம் வைக்கணுமோ எதுக்குமே நீங்க பயப்பட வேண்டிய தேவைகள் இருக்காதுண்ணே.
ஓகேண்ணே. ஓகேண்ணே.
நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய தீவனங்கள் எல்லா தீவனத்துக்கும் சூப்பரா அடாப்ட் ஆகும்.
ஓகே.
மாடுகளை பொறுத்தவரை நம்ம கழுத்து கட்டிலையும் மூக்கு கட்டிலையும் சேர்த்து தான் கயிறுகள் நம்ம போட்டிருப்போம்.
ஓகேண்ணே.
ஆனா அப்படியா இருந்தாலும் நம்மளை இழுத்துட்டு போகிறது வைக்கிறது அந்த மாதிரி எந்த ஒரு இதுவுமே இருக்காது, குறைகளும் இருக்காது.
கொம்பு இல்லைனாலும் முட்டாதுலண்ணா, பிரச்சனை இருக்கால?
ஆனா கொம்பு இல்லாததால மாட்டை பொறுத்தவரை கொம்பு இல்லாத மாட்டுக்கு வந்து இன்னைக்கு வந்து லைன்ல வந்து எல்லா பக்கமுமே வந்து பாத்தீங்கன்னா மாடை பொறுத்தவரையில கொம்பு இல்லாத மாடுகள் நல்லா கறவை கறக்கும்.
கறக்கும். ஓகேண்ணே.
எல்லாருமே கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா அவங்க கறந்து பார்த்து தான் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க.
ம். ஓகே
இன்னொன்று வந்து பாத்தீங்கன்னா கொம்புகள் இருக்கும்போது பாத்தீங்கன்னா நிறைய வீடியோஸ் அப்டேட்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அது எந்த உண்மையா பொய்யான்னு தெரியல.
ஓகே.
என்னன்னா கொம்பு இருந்தா வந்து கால்சியம் வந்து வேஸ்டா போகும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஓ ஓகே.
கொம்பு இல்லாத மாட்டுல வந்து மாட்டுல கால்சியம் சத்துக்கள் ரொம்ப வேஸ்டா போகாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஆ. ம்.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா தலையத்து கிடையில எடுக்கும்போது ஒரு 10 வருஷ காலங்களுக்கு நம்ம கவலைப்பட வேண்டிய தேவைகள் கிடையவே கிடையாதுண்ணே.
ஓகேண்ணே. இதெல்லாம் நல்லா
இந்த மாதிரி பிரீடை நம்ம செலக்ட் பண்ணி எடுக்கும்போது இந்த பிரீட்ல எந்த சைட்லனாலும் பாருங்க தோல் வந்து அவ்வளோ நைஸா இருக்கும், அவ்வளோ நைஸா இருக்கும்.
அவ்வளோ நைஸாக இருக்கும். ஓகேண்ணே.
மாட்டை பொறுத்தவரையில நல்லா மடி தோரணையும் சூப்பரா இருக்கும்.
ஓகேண்ணே. இல்லை நல்ல ஒரு ஏபிஎஸ் ஸ்டாப்போட சூப்பர் கன்வெர்ட் எடுக்கலாம்.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆனா இந்த கண்டு பாத்தீங்கன்னா இப்பவும் உங்களுக்கு நல்ல ஸ்டா தான் போட்டிருக்காங்க.
ஓகே.
அதே மாதிரி கண்டுகள் இந்த இதுலயுமே நல்ல கண்டா தான் கிடைக்கும்.
ம். ஓகே.
அடுத்த இதுலயும் ஒரு ஏபிஎஸ் ஸ்டா போட்டு எடுக்கும்போது நல்லா இருக்கும்.
ம்.
இன்னும் மாடை பொறுத்தவரை ஈனுறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு 10 to 15 நாள் டைம் இருக்கு. இதை பொறுத்தவரை மடி சூப்பரா பண்ணும் மாட்டை பொறுத்தவரையில.
ஓ, டைம் இருக்கு. ஓ ஓகேண்ணே.
இப்பவே கிட்டத்தட்ட பாருங்க மடியோட தோரணையோட பாருங்க எந்த அளவுக்கு ஒரு அகலமா இருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ஃபுல் பை வச்சா அவன் நடக்க முடியாதுண்ணே.
ஏன்னா ஃபுல் பை வைக்கும்போது வெளியில நம்ம அவுக்க முடியாது.
ஓகே.
4 காம்புகளுக்கான இடைவெளிகளும் நல்லா இருக்கும். மடி தோரணைகளுமே உங்களுக்கு சூப்பரா இருக்கும்.
நல்லா சுருக்கு இருக்குண்ணே.
நல்ல சுருக்கு இருக்கும்ண்ணே.
ஓகேண்ணே. ஓகே.
நல்ல செட்டில் உள்ள மடி, மாட்டோட அமைஞ்ச மடி, மடி வந்து மாட்டோட கரெக்டா அமைப்பா இருக்கும்.
ம். Okay okay.
ரொம்ப தொங்கிக்கிட்டு அசிங்கமாவும் இருக்காது.
ம்.
மாட்டை பொறுத்தவரையில இந்த ஆம மடி மாதிரி இருக்கும்.
ஓகேண்ணே.
உங்களுக்கு காலில் நல்ல வெள்ளை வரும், வாலில் நல்ல வெள்ளை வரும்.
ஓகேண்ணே.
அதை மாட்டை பொறுத்தவரை நல்லா அழகாவே தூக்கி காட்டும்.
ஓகேண்ணே.
காம்பு உங்களுக்கு பட்டன் காம்பு தான்.
Okay okay okay.
அதனால உங்களுக்கு கறவைக்கும் கறக்கிறதுக்கும் நம்ம பயப்பட வேண்டிய தேவைகள் இருக்கானே.
மிஷின் கறக்கா இருக்கட்டும் எப்படினாலும்.
மிஷின் கறவைக்கும் நல்லா இருக்கும், கை கறவைக்கும் நல்லா இருக்கும்.
ம். ஓகே
மோட்டி பிரீடை பொறுத்தவரையில கொஞ்சம் உங்களுக்கு ரேர் தான் இப்போ கிடைக்கிறத பொறுத்தவரை. ஏன்னா கண்டே கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 60,000 70,000க்கு நம்ம வந்து விற்கிறாங்க.
ஓகே
நம்ம மாடு இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னா 85 ரூபாய்க்கு மேல வித்தது கிடையாது.
ஓகே ஓகே ஓகேண்ணே.
சரியா?
ஓகேண்ணே.
இப்ப மாடுகளை பொறுத்தவரை நம்ம 85 ரூபாய்க்கு மேல இன்னைக்கு வரைக்கும் நம்ம வந்து விற்கல.
ஓகே.
நல்ல மோட்டி பிரீடா இருந்தாலும் எதுவா இருந்தாலும் சரிதான், நம்மகிட்ட 1 லட்சம் 1.5 லட்சம் 1.20 நம்ம சொல்ல போறது கிடையாது.
ம். ஓகேண்ணே.
நம்மகிட்ட நேர்ல வந்தாங்கன்னா பார்த்து அனுசரிச்சு கொடுத்துருவோம் மாட்டை பொறுத்தவரையில.
ஓகேண்ணே.
சரியா?
ஓகேண்ணே.
ரெண்டா பார்க்க அண்ணா வணக்கண்ணே.
அண்ணா எப்படி இருக்கீங்க?
அண்ணா நல்லா இருக்கும்.
அண்ணா நம்ம பண்ணை எங்கண்ணா அமைஞ்சிருக்கு?
அண்ணா நம்ம பண்ண வந்து பாத்தீங்கன்னா திருநெல்வேலி டு தென்காசி போகக்கூடிய பாதையில வந்து பாவூர் சத்திரம் பக்கத்துல நம்ம பண்ண அமைஞ்சிருக்கேன்.
ஓகே, நம்மகிட்ட என்ன விதமான மாடுகள் இருக்குண்ணே?
ஆனா எப்போதுமே பாத்தீங்கன்னா HF Jersey இன மாடுகள் நம்மகிட்ட இருக்கும்.
ஓகே
அதிகமான அளவுல வந்து HF இருக்கும், ஜெர்சி இன மாடுகளும் இருக்கும், ஜெர்சி இன கிராஸ் மாடுகளும் இருக்கும்.
ஓகே ஓகே
ஹெச்எஃப்லயும் கிராஸ் மாடுகள் நம்மகிட்ட எப்பவுமே இருக்கும்னே.
ஓகே ஓகேண்ணே.
பெரும்பாலும் ஒரு 20ல இருந்து ஒரு 25 மாடுகள் சாதாரணமா இருக்கும்.
ஓகேண்ணே.
வேற நேரங்கள்ல ஒரு 40 மாடு வரை நம்மகிட்ட இருக்கும்.
ஓகேண்ணே.
கிட்டத்தட்ட
எத்தனை ஈத்து மாடுகள் நம்மகிட்ட இருக்குண்ணே?
அன்னை தலையீத்து இரண்டாயிரத்து மாடுகள் மட்டும் இருக்கும்.
ஓகேண்ணே.
ஒரு மாடு ரெண்டு மாடு வந்து மூணாயிரத்து மாடுகள் சில பேர் கறவைக்காக கேட்டிருப்பாங்க, அதுக்காக வச்சிருப்போம்.
ம்.
அந்த மாடுகளையுமே உங்களுக்கு வந்து டீட்டெயிலா சொல்லிடுவோம். இது மூணாயிரத்து மாடுகள் ரெண்டாயிரத்து மாடுகள் மென்ஷன் பண்ணி சொல்லி அதே மாதிரி உங்க தட்பவெட்ப நிலைக்கு மாடுகள் தாங்கமாங்கக்கூடிய சுச்சுவேஷன்லாம் சொல்லி தான் மாடு கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஓகே. ம். ஓகேண்ணே. ஓகே
அதே மாதிரி நம்மகிட்ட கொஞ்சம் பெரும் மாடுகள் வந்து ஒரு 15 லிட்டருக்கு மேல உள்ளது, 20 லிட்டருக்கு மேல உள்ள மாடுகள் உண்டு. ஆனா நம்ம வந்து கொஞ்சம் கறவைகளை கம்மியா சொல்லியே கொடுத்துருவோம்.
ஓகே. ஓகேண்ணே. ஓகே
அதே மாதிரி இருக்கிற விஷயத்த மாட்டுல என்னென்ன குறைகள் இருக்கு என்னங்கிறத சொல்லி மட்டும்தான் நம்ம கொடுப்போம்.
ஓகே.
மாடுகள் நேர்ல வந்து பார்த்துடுங்கன்னு தான் சொல்றோம்.
ம்.
நம்மளால கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா தூத்துக்குடி, கன்னியாகுமரி, அப்புறம் நம்ம திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகருக்கு மட்டும் தான் கொஞ்சம் மாடுகள் கொடுக்க முடியும்.
ம். ம். ஓகேண்ணே.
வெளி லைன்ல இருக்கவங்க வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட மாடை பார்க்காமயே நிறைய விஷயங்களை பேசுறாங்க.
ஓகே
அதே மாதிரி பாத்தீங்கன்னா ரொம்ப நாளைக்கு பிறகுதான் வீடியோ பார்த்துட்டு நம்மகிட்ட வராங்க.
ஓகே
பெரும்பாலும் பக்கத்துல இருக்கவங்களுக்கு நம்ம வீடியோ கொடுத்துடலாம். தூரமா இருக்கவங்களுக்கு வந்து எல்லாருக்குமே வீடியோ கொடுக்க முடியாது. ஏன்னா ஒரு 4-5% பேசுவாங்க.
ஓகே.
5 பேருக்கு நம்ம வீடியோ போட்டோன்றதுன்னா நம்ம வந்து பாத்தீங்கன்னா வேற யாருக்குமே வீடியோ அனுப்ப முடியாம போயிடும். யூடியூப்லயே வீடியோ போட முடியாத நிலைமையில போயிடும்.
30 மாட்டுக்கும் ஒவ்வொரு மாடா எடுத்து அனுப்ப முடியாது.
ஆனா 30 மாடம் அனுப்ப முடியாது. நேருக்கு வர சொன்னா யாரும் வந்துக்கிட மாட்டாங்க.
ம்.
அதனால வெளியூர்ல இருக்கவங்க நம்ம தவிர்த்துக்கிடுவோம். எதுல தவிர்த்துக்கிடுவோம்னா அந்த மாடுகள் நம்மளால அவங்களுக்கு கொடுத்துக்க முடியாது.
ஓகேண்ணா. ஓகே.
ஏன்னா முதல்ல அவங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் வந்து பாதி வண்டி வாடகை பேசுறோம்.
ம்.
இன்னொன்று அக்கௌண்ட்ல பணம் போடும் போதும் வந்து பாத்தீங்கன்னா டிலே பண்றாங்க. 3 நாள் வரைக்கும் பணத்தை இழுக்கிறாங்க.
மாடை நம்ம வந்து நிப்பாட்டி விட முடியாது.
நிப்பாட்டி விட முடியாது. ஏன்னா மாடை வந்து வித்த மாடுகளை தொழுவுல போடும்போது வந்து பாத்தீங்கன்னா வித்த மாடை தான் கேட்பாங்க யார் வந்தாலும்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா
அப்போ வெளியில கொண்டு போட்டோம்னா தீவனங்கள் முறைகள் வந்து சரியா கிடைச்சிக்கிடாது. ஏன்னா வேலை பார்க்குற ஆட்கள் இந்த இடத்துல சரௌண்டிங்லேயே தான் மாடு வேலை பார்ப்பாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா
வெளியில போய் அவங்களால வந்து அந்த இடத்து வெளியில கொண்டு கட்டியிருக்க இடத்துல கொண்டு பார்க்க முடியாது.
கண்டிப்பா.
அதனால பெரும்பாலும் நேர்ல வந்து பார்த்தா வெளியூர்காரங்களுக்கு நான் மாடு தாரேன். மற்றபடி கஷ்டப்பட்டு ஃபோன் பண்ண வேண்டாம்.
பக்கத்துல இருக்கவங்களுக்கு மட்டுமே நம்ம மாடு கொடுத்துக்கலாம். சரியா? வெளியூர்ல இருக்கவங்களுக்கு நம்மளால கண்டிப்பா கொடுக்க முடியாது. இதுதான் நம்மளோட காரணம்.
ஓகே
அதுக்குன்னு வருத்தப்பட வேண்டாம். மாடு வேணும்னா நேர்ல வாங்க. நேர்ல வந்தீங்கன்னா ஆனா மாடுகள் நம்மகிட்ட 30 மாடுகள் இருக்கும், நீங்க பார்த்து எடுத்துக்கலாம். ஏன்னா உங்களுக்கு பெரிய பஸ் சார்ஜ் கிடையாது. இப்பெல்லாம் பஸ் சார்ஜ் கம்மி தான், ட்ரெயின் செலவு கம்மி தான்.
ஓகே.
ஒரு நாள் வேலை பொழுது மட்டும் உங்களுக்கு போகும்.
ம்.
மற்றபடி நம்ம பாதி வாடகை கூட இப்போ இந்த திருவண்ணாமலைக்கு மாடு கொடுத்தோம், மொத்தத்துக்கு 10,000 ரூபா வாடகையில உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா டோல்கேட் எல்லாமே ஃப்ரீ பண்ணி அங்கே வர கொடுத்தோம்.
ம்.
கிட்டத்தட்ட அவங்களுக்கு 500 கிலோமீட்டர் வரை வரும். up and Down 1000 kilometre வரும்.
Okay okay. ஓகேண்ணே.
கிலோமீட்டருக்கு 10 ரூபா வாடகை கூட இல்லாத அளவுக்கு நம்ம பண்ணி கொடுத்துட்டோம்.
Okay okay.
ஆமா, 10 ரூபா வாடகை கூட கிடையாது. ஏன்னா டோல்கேட் எல்லாம் ஃப்ரீ பண்ணியிருக்கும் போது 8 ரூபா 8,000 ரூபா வாடகை தான் வண்டி கொள்ற மாதிரி விழுந்திருக்கும். அந்த அளவுக்கு நம்ம பண்ணி கொடுக்குறோம்.
ஓகே. ம்.
பெரும்பாலும் வெளியில இருந்து வராங்க, முடிஞ்சாலும் உங்களுக்கு ஒரு நாள் ஃப்ரீ டைம் ஸ்பெண்ட் பண்ணி வர முடிஞ்சா வாங்க. இல்லைன்னா மற்றபடி இங்க இருக்க பர்சனுக்கு முன்னால நம்ம மாடுகள் கொடுக்க முடியும். ஏன்னா இப்ப நாகர்கோயில இருந்து மாடு கேட்கறாங்கன்னா நம்ம போட்டோ போட்டா கண்டிப்பா வந்துருவாங்க.
கண்டிப்பா
வெளியில இருக்கவங்க போட்டோ கேட்ட பிறகு இந்த மாடு ஓகே இந்த மாடு ஓகேன்னு அவங்க செலெக்ஷன் பண்ணி பணம் போடுறதுக்குள்ள பெரிய பிரச்சனை ஆயிருது. பேங்க் லீவுங்கிறாங்க, கூகுள் பேல போட முடியாத நபர்கள் நிறைய பேர் இருக்காங்க.
கண்டிப்பா.
இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறதால பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு கொடுக்கறது தான் நமக்கு மிச்சம். ஏன்னா எனக்கு வந்து ஒரு டிரைவர் வண்டியில ஓடிக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு நம்ம கொடுக்கணும்.
கண்டிப்பா.
இன்னொரு ஒரு வண்டிக்காரர் நம்மளை நம்பி பக்கத்துல வண்டி ஓட்டுறாங்க, அவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் கொடுக்க வேண்டியிருக்கு.
கண்டிப்பா.
தொழுவுல 3 லேபர் இருக்காங்க.
ஓகே.
கிட்டத்தட்ட மாசம் வந்து எனக்கு 1 லட்ச ரூபா மாட்டு தீவனம் வருது. ஏன்னா நம்ம கண்ணுக்குட்டி எல்லாமே வளர்க்குறோம்.
கண்டிப்பா.
1 லட்சத்துக்கு மேலதான் போகுது, 1 லட்சத்துக்கு கீழே வரல என்னோட மாசம்.
காவட்டு மாடு வேற வச்சிருக்கீங்க.
மாச தீவனங்கள். ஏன்னா நம்ம என்ன போடுறோம்னா எள்ளு புண்ணாக்கு போடுறோம், கடலை புண்ணாக்கு போடுறோம், உளுந்த தூசி போடுறோம், கோதுமை தவிடு போடுறோம், நெல் தவிடு போடுறோம்.
ம். ஓகே
அது மாதிரி முக்கியமான மாட்டுக்கு தேவையான இந்த தீவனங்கள்லாம் நம்ம போடுறோம். இதுகள் எல்லாமே சத்தான ஆதாரம். இது போக பருத்தி விதையை அரைச்சி கொடுக்குறோம்.
ஓகே.
இந்த மாதிரி ஹெல்த்தியான ஃபுட்டு கொடுக்குறோம். நம்ம இயற்கையான தீவனத்தை மட்டும் தான் நம்ம போடுறோம். மாசம் கிட்டத்தட்ட 1 லட்சத்துல இருந்து 1,30,000 ரூபா வரைக்கும் தீவன கூலிகள் வருது நமக்கு.
ஓகேண்ணே. ஓகே
அதே மாதிரி நமக்கு லேபர் சம்பளம் இருக்கு, அதனால நமக்கு அது கட்டுப்படி ஆகாது.
ஓகே
கிட்டத்தட்ட நம்ம வளர்த்து எடுக்கிறோம், வைக்கிறோம். நமக்கு வந்து வேகமா தொழில் பண்ணா மட்டும்தான் மேல முன்னேற முடியும். கரண்ட் பில் எல்லாமே இருக்குது.
ஓகே ஓகேண்ணே.
அதனால நேருக்கு வரவங்களுக்கு கண்டிப்பா நல்ல முறையில பண்ணி தரேன். மற்றவங்க நம்மளை தொந்தரவா நினைக்க வேண்டாம். நம்ம வீடியோவை நீங்க ஸ்கிப் பண்ணி கூட விட்டுட்டு உங்க வேலையை பார்க்கலாம்.
ம்.
பக்கத்துல இருக்கவங்க பார்த்தா போதும் தான். நம்ம கூடிய மாடு ஒரு சூப்பரான பிரீடு, ஹை பிரீடுல இருக்கக்கூடிய ஒரு ஜெர்சி பிரீடுல உள்ள மாடுனேன்.
ஓகேண்ணே. ஓகேண்ணே.
ஜெர்சி அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மாட்டுல ஒரு HF லைட்டா மிக்ஸ் ஆகும்.
ஓகே
அது எதை பொறுத்துன்னு பாத்தீங்கன்னா அந்த அடி வயிற்றுல காலில் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வெள்ளை வரும். சரியா?
ஓகே. ஓகேண்ணே.
அதை பொறுத்து தான் HF ஜெர்சிங்கிறத அந்த மாடை வந்து நம்ம இது பண்றோம்.
ஓகேண்ணே.
ஒரு பெருங்கூட்டு ரகத்துல ஒரு பெரிய மாடுன்னே சொல்லலாம். வீடியோல கன்ஃபார்மா தெரியாது.
ஓகே.
என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா மாட்டோட நீளங்கள், மாடோட நீளம் வந்து பாத்தீங்கன்னா சரியான நீளம் இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா உயரமும் பயங்கரமா இருக்கும்.
ஓகேண்ணே.
கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா நம்ம லேபர் பின்னாடி நிக்காங்க, அவங்களே மறைச்சிருக்கும்.
ஓகேண்ணே.
ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு ஹைட்டான பிரீடு, சூப்பர் பிரீடு.
ஓகேண்ணே.
அதே மாதிரி ஃபர்ஸ்ட் குவாலிட்டியில நல்ல ஒரு ஜெர்சி பிரீடு எடுக்கணும், அதுவும் வெயில் தாங்கக்கூடிய பிரீட்ல எடுக்கணும்னா அந்த பிரீடை தாராளமா சொல்லலாம்னே.
ஓகேண்ணே.
மாட்டை பொறுத்தவரை நல்லா வெயில் தாங்கக்கூடிய பிரீடு, வெயிலுக்கு நம்ம பயப்பட வேண்டிய தேவைகள் கிடையாது. 4 காம்புக்கான இடைவெளிகள் சூப்பரா இருக்கும். ஒரு ஒரு காம்புக்கு நீளங்களும் வந்து பாத்தீங்கன்னா நல்லாவே இருக்கும். மாட்டுல கொஞ்சம் ஜுரம் இருக்கு, அதனால மடிகள்ல இருக்கக்கூடிய காம்புகள் லைட்டா சின்னதா தெரியலாம். அந்த மேல வரைக்கும் இருக்கக்கூடியது எல்லாமே காம்பு தான். பால் கொடி நரம்புகள் எல்லாமே சூப்பரா இருக்கும்.
ஓகேண்ணே.
இப்போ வந்து மாட்டை பொறுத்தவரை இரண்டாவது ஈத்து மாடு. சரியா?
ஓகேண்ணே.
தலை ஈத்துல பால் திறன் வந்து எவ்வளவு இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா 17 லிட்டர் கறந்துருக்கு.
ஓகே.
மாட்டை பொறுத்தவரை நம்ம யாருக்காக இருந்தாலும் சொல்லி கொடுக்கக்கூடிய கறவை ஒரு 15 லிட்டர் சொல்லி கொடுப்போம். ஏன்னா எல்லா தட்பவெட்ப நிலையில இருந்து ஆட்கள் மாட்டுக்கு வாராங்க.
ஓகே.
அதனால நம்ம ஒரு 15 லிட்டர் பாலுக்கு சொல்லி கொடுப்போம். மாட்டை பொறுத்தவரை ஒரு தாராளமா ஒரு 17 லிட்டர் கறவைக்கு இருக்கக்கூடிய மாடா இருக்கும் இருக்க பொறுத்தவரையில. அதே மாதிரி எல்லா விதமான தட்பவெட்ப நிலையும் தாங்கக்கூடிய பிரீட்ல ஒரு சூப்பரான பிரீட்னே சொல்லலாம். மாட்டை பொறுத்தவரை நேற்று தான் கண்டு போட்டிருக்கு. கண்டை பொறுத்தவரை ஒரு அழகான ஒரு காலக்கண்டை போட்டிருக்கு. வளர்க்கணும்னு நினைச்சாலும் வளர்க்கலாம், இல்ல வேண்டாம் அப்படின்னு நினைச்சாலும் மாட்டை பொறுத்தவரை கண்டே நம்ம தூர கொடுத்துட்டு தாராளமா கறக்கலாம்.
ஓகேண்ணே.
ஒரு உயர்தர மாட்டுல வந்து மாட்டை பொறுத்தவரையில இது ஒரு சூப்பர் பிரீடுன்னே சொல்லலாம், ஜெர்சி பிரீடை பொறுத்தவரையில. அதே மாதிரி பாத்தீங்கன்னா எல்லா விதமான தட்பவெட்ப நிலையும் தாங்கக்கூடிய பிரீடுல ஒரு சூப்பர் பிரீடுன்னே சொல்லலாம்.
ஃபேட்லாம் நல்லா இருக்கும்ண்ணே.
ஆமாம், ஃபேட் கண்டென்ட்டை பொறுத்தவரையில சூப்பராக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா விதமான கிளைமேட் தாங்கிறதால இந்த மாட்டை தாராளமாக எடுக்கலாம். ஒரு பண்ணை தோதுவுக்கு மாடு வேணும்னா இந்த மாடை தாராளமாக எதிர்பார்க்கலாம்ண்ணே.
ஓகே.
ஒரு பண்ணைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிகிரி கம்ப்ளைண்ட் இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாட்டை ஒரு தாராளமாக எடுத்துக்கலாம்.
ஓகே. ம். ம். ஆ.
அந்த அளவுக்கு ஒரு பண்ணை தோதுவுக்கு ஒரு சூப்பர் மாடு.
ஆ.
அது மாதிரி எல்லா விதமான தட்பவெட்ப நிலையிலும் நம்ம தாங்கிறதாலே நம்ம பிரீடை பொறுத்தவரை பயப்பட வேண்டாம்.
ஓகேண்ணே.
இவை எல்லாத்துக்குமே ஹெச்எஃப்ல நல்ல கறவைகள் பொறுத்தவரையில நல்ல மாடுகள் கிடைக்கும்.
ஆ. ஆ.
ஜெர்சியில் உங்களுக்கு கறவை கூடின மாடுகள் கிடைக்காது. இந்த மாடை தாராளமாக எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணே.
நல்ல பண்ணக்காரங்களா இருந்தால் ரெண்டு வேளைக்கு சேர்த்து ஒரு 20 லிட்டர் பாலை வந்து ஒரு தாராளமாக கறந்துப்பாங்க. நார்மலாக பார்க்கக்கூடிய பர்சன் வந்து 15 லிட்டர் தான், அதுக்கு மேலே அவங்க வந்து பார்த்துக்கிட மாட்டாங்க.
ஓகேண்ணே.
ஆனால் ஓரளவு தீவனம் வச்சு பச்சை புல் எல்லாமே கொடுக்குறாங்கன்னா ஒரு 17 லிட்டரு 18 லிட்டர் வரைக்கும் சாதாரண பர்சன் பார்த்துடலாம்.
ஓகேண்ணே.
என்னன்னா நிறைய பேர்கிட்ட புல்லு இல்லாமல் தான் வந்து மாடு வளர்க்குறது நிறைய பேர் வளர்க்குறாங்க.
ஓகே.
நம்மகிட்ட வரக்கூடிய முக்காவாசி கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா புல்லு இல்லாமல் தான் மாடுகள் கறக்குறாங்க.
கண்டிப்பா.
புல்லுகள் அந்த மாதிரி நல்லா விழுதுங்கும் போது பார்த்தீங்கன்னா மாட்டை பொறுத்தவரையில கறவை திறன் வந்து சூப்பராக இருக்கும்.
ஓகேண்ணே.
அது மாதிரி மாடோட முகக்கூறுபாடு எல்லாத்துக்கும் பிடிச்ச முகக்கூறுபாடு, எல்லாத்துக்குமே இந்த முகம் பிடிக்கும்.
ஓகே. நல்ல கிளி கொம்பு இருக்குண்ணே.
ஆமாண்ணே, நல்லா கிளி கொம்புல நல்லா வெள்ளடி கொம்பு தான்.
ஆ.
அதே மாதிரி கிளைமேட் அடாப்ஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாடு சூப்பராகவே இருக்கும்.
ம்.
ஆள்களுக்கு குணத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும்.
ஆ.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கண்ணில் இருக்கக்கூடிய முடியாக இருந்தாலும் சரி, காதில் இருக்கக்கூடிய முடியாக இருந்தாலும் கீழ்ப்பக்கம் சேரதை பொறுத்து தான் நம்ம ஜெர்சி பிரீடை வந்து கன்ஃபார்ம் பண்ண முடியும்.
கண்டிப்பா.
ஏன்னா அது வந்து ஜெர்சி பிரீடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காதோட முடிகள் ஒன்றுக்கு ஒன்று டச் ஆகும்.
ஓகேண்ணே. ஓகேண்ணே.
அதை தான் நம்ம வந்து பார்த்து ஜெர்சி பிரீடை நம்ம கன்ஃபார்ம் பண்ணணும்.
ஓகேண்ணே.
அதனால் இதை மாதிரி பிரீடு உங்களுக்கு வேணும்னா தயவு செய்து நேரில் வந்து பார்த்து எடுத்து கொண்டு போங்கன்னு சொல்லி தான் நம்ம எல்லாத்தையும் சொல்கிறோம். நேரில் வந்து பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு மாடை பொறுத்தவரையில் பிரீடை பற்றி உங்களுக்கு அழகாவே தெரியும். சரியா?
ஓகேண்ணே. ஓகேண்ணே.
அதே மாதிரி கறவை கூடின மாடுகளில் உங்களுக்கு மாடு வேணும்னா நேரில் வந்து பார்த்து எடுங்க. ஏன்னா ஃபோனில் கண்டிப்பான முறையில் விலைகள் சொல்ல முடியாது.
ஓகேண்ணே.
என்னன்னா நம்ம விலை சொல்கிறோம்னு வச்சுக்கோங்க, அந்த மாடை ஒரு 80,000 ரூபா சொல்கிறோன்றதுன்னா வந்தவங்க ஒரு விலை கேட்பாங்க, வாரவங்க கமிஷன் 5000 ரூபா வரைக்கும் இருக்கு.
ம்.
ஏன்னா கூடின மாடு வாங்கி கொடுக்குற யாரா இருந்தாலும் 5000 ரூபா கமிஷன்ல இருந்து 7000 ரூபா கமிஷன் வரைக்கும் இருக்கு.
ஓகேண்ணே.
இதுக்கு முன்னே 2000 3000 கமிஷன் வந்து சர்வசாதாரணமா இருந்தது.
ம்.
இன்னைக்கு 5000த்துல இருந்து 7000 ரூபா நம்ம ஊருக்கு வந்து எடுக்கிறாங்க தாராளமா.
ஓகேண்ணே.
சொந்தக்காரங்கன்னு சொல்லி கூப்பிட்டு வராங்க. ஆனா கறவை யாரா இருந்தாலும் சரியா கமிஷன்ல கரெக்டா இருக்கிறாங்க. இருக்கிறத பொறுத்தவரையில நம்ம யாரா இருந்தாலும் சரி நீங்க நம்பிக்கைப்படுவீங்க.
ஓகேண்ணே.
ஆனா அவங்க உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் தான் பண்ணுவாங்க. அதனால மாட்டை பொறுத்தவரையில நேர்ல வாங்க, சரியான முறையில விலைகளை எல்லாத்தையும் அனுசரிச்சு சொல்லி மாடை தாரேன்.
ம்.
கூடிய கிடேரி, இந்த கிடேரியை பாத்துக்கிடுங்க.
ம்.
இது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கிடேரின்னு நான் வாயில சொல்லிட்டேன்.
ஆ.
உங்களை எத்தனாவது ஈத்து இருக்கும்னு உங்களை மதிக்க வைக்கணும்னு நினைச்சேன்.
ஓகே, இது கிடாரி தான்.
ஆமா, கிடாரி தான். இதை பொறுத்தானே கிட்டத்தட்ட ஆமா அதை விட நல்ல மடி, நல்ல செட்டு.
பை அதை விட பெருசா இருக்கேண்ணே. ம்.
மாட்டை பொறுத்தவரையில யாரும் பாத்தீங்கன்னா பல்லு வந்து ஒரு 6 பல்லுக்கு மதிப்பாங்க.
ஓகேண்ணே.
மாட்டை பொறுத்தவரையில பெருங்கூட்டு மாட்டுல உள்ள மாடு 6 பல்லு மதிப்பாங்க.
ம்.
ஆனா ரெண்டே ரெண்டு பல்லு மட்டும்தான் போட்டிருக்கு.
ரெண்டே பல்லு தான் போட்டுருக்கேண்ணே.
ரெண்டே ரெண்டு பல்லு மட்டும்தான் போட்டிருக்கு.
ம்.
பின் சைஸ்ல மடி வந்து பாத்தீங்கன்னா நடக்க முடியாத அளவுக்கு ஒரு சூப்பரான மடி தோரணையான ஒரு மாடு.
நல்ல மேலே வர இருக்குண்ணா பை.
மேல வரைக்கும் படி இருக்கு, பை இருக்கு.
ஆ.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா 2 பல்லு தான். 2 பல்லு தான் சொல்லும் போது யாரும் ஒரு அளவுக்கு நம்புற அளவுக்கு இருக்காது.
அவ்வளோ
பின் பைகள் வச்சிருக்கு, முன் பைகள் வச்சுக்கிட்டு இருக்கு. மாட்டை பொறுத்தவரையில இன்னும் ஒரு 10 நாள் பிடிக்கும். சர்வ சாதாரணமா 10 நாள் பிடிக்கும். நல்ல மடி தோரல.
பெருவர்க்கம் உள்ள மாடு என்னண்ணே?
ஏன்னா பெருவர்க்கத்துல உள்ள மாடு நம்ம செலக்ட் பண்ற விதம் தானே. நம்ம செலக்ட் பண்றது எந்த ஒரு மாடுமே கொஞ்சம் கூட ஒரு சின்ன பிரச்சனை இருந்தா செலக்ட் பண்ண மாட்டோம்.
ம். ம். Okay okay.
அந்த அளவுக்கு நல்ல பெருங்கூட்டு ரகத்துல நல்ல மடி உள்ள மாடுனே.
ம்.
அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா காம்பு நிலத்துக்கு நம்ம பயப்பட வேண்டாம்.
ஓகே ஓகே. நல்ல கருங்காம்பல இருக்குண்ணா.
கருங்காம்புல இருக்கு. முன் சைடு வந்து பாத்தீங்கன்னா நல்ல பட்டன் காம்புல இருக்கும்.
ம்.
அதே மாதிரி மடியும் வந்து பாத்தீங்கன்னா நல்ல செட்டா இருக்கும்.
நல்ல பெரிய மை தான்.
ஆமா, அதே மாதிரி பாத்தீங்கன்னா எந்த ஒரு சின்ன குறைபாடு சொல்ல முடியாது. நல்ல வெள்ளடி கொம்பு, நல்ல முக அமைப்பு.
ஓகே. ம்.
பாத்தீங்கன்னா காம்பை பாருங்க, முன்பக்க காம்பு பாருங்க, நல்ல ரோஸா சூப்பரா இருக்கும்.
நல்ல பட்டன் காம்பு இருக்குண்ணே.
மடி நல்ல ரோஸ் காம்புல நல்ல நீளவாளமான காம்பா இருக்கும்.
ஓகேண்ணா. ஓகே.
இப்போ முன்பை வச்சுக்கிட்டு இருக்கு. ஏன்னா காம்புல உங்களுக்கு சுருக்க பார்க்கும்போது நீங்க தெரிஞ்சுக்கலாம்.
ஓகேண்ணா. ஓகே
இன்னும் அந்த காம்பு எல்லாமே டெம்பர் ஆகணும்.
ஓகே.
முன்பை எல்லாமே இன்னும் வைக்க வேண்டியிருக்கு.
வைக்க வேண்டியது இருக்கு என்னண்ணே?
பின் பைகள் கிட்டத்தட்ட ஒரு அரை பை வச்சிருக்கு.
வரப்பை வச்சு.
இது பை கிடையாது.
ஆ.
நம்ம மாடு இருந்துச்சுன்னா இதுல இருந்து இன்னும் டாப்பா பை வைக்கும், நடக்க முடியாது.
ஓ, நடக்க முடியாது. ஓகே.
தலையத்திலே கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 18 லிட்டர் பால்ல இருந்து ஒரு 20 லிட்டர் பால் வரை கறக்கும்.
அடுத்து இதோட வளரும் என்னண்ணே?
ஆமாண்ணே ஆமாண்ணே. இதுல இருந்து வளர்ச்சிகள் ஒரு ஜான் வளர்ச்சிகள் நல்லா இருக்கும். இருக்கிறத பொறுத்தவரையில நம்ம பொறுத்தவரையில இந்த பிரீடுக்கு வந்து பால் திறன் வந்து நம்ம வந்து அப்படி இருக்கும் இப்படி இருக்கும்லாம் யாரையும் ஆசைலாம் காட்டுறது கிடையாது.
ஓகேண்ணே.
ஆனா மாட்டை பொறுத்தவரையில கறவைகள் சூப்பரா இருக்கும்.
ஓகேண்ணே.
ஏன்னா ஆசை காட்டி நம்ம மாடுகளை கொடுக்க கூடாதுண்ணே எங்கேயுமே.
ம்.
அதை மட்டும் நம்ம பிளஸ்ஸா நினைச்சுக்கோங்க. நீங்களே பார்த்து எடுத்துக்கோங்க, உங்களோட மதிப்புக்கு பார்த்து எடுத்துக்கோங்கன்னு சொல்லிடுவோம்.
ம். ஓகேண்ணே.
எல்லாமே நம்ம வீட்டுல கை சாப்பாடுல இருந்து வளரக்கூடிய மாடு தான்.
ஓ, கையிற தான்.
கிட்டத்தட்ட நம்ம கையறை தான். கிட்டத்தட்ட வைக்கோலுக்கு புல்லுக்கு பயப்பட வேண்டிய தேவைகள் இருக்கவே இருக்காது.
ஓகே.
இன்னொன்று வந்து பாத்தீங்கன்னா இந்த ஈத்துக்கு கறவை திறனுக்கும் நம்ம வந்து பயப்பட வேண்டிய தேவைகள் இருக்காது. ஏன்னா நம்ம கையறை எந்த அளவுக்கு இருக்குங்கிறது வந்து எல்லாத்துக்குமே தெரியும்.
நல்லா இருக்கும்ண்ணே. நல்லா இருக்கும்ண்ணே.
பண்ணக்காரங்க நம்மளை தவிர வெளியில எடுக்க மாட்டாங்கண்ணே. நல்லா நம்ம ஏரியால சுத்தி நாகர்கோவில், திருநெல்வேலி இந்த பக்கம் பண்ணக்காரங்க யாரா இருந்தாலும் சரிதான், நம்மளை தவிர வேற யார்ட்டையும் மாடு எடுக்க மாட்டாங்கன்னா நம்மளோட மாடுகள் அவ்வளோ பண்ணத்தோதுக்கு அவ்வளோ அட்டகாசமா இருக்கும்.
ஓகே ஓகே ஓகே. ம். ம். ஓகே. நல்ல தோரணையான மாடு. ம். ம்.
ஏன்னா உயரங்கள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம உயரம் இருக்கு. இப்பவே நம்ம உயரம் இருக்கு. அடுத்த இதுல இதுக்கு மேல உயரம் வரும்.
ஓகே.
இன்னும் மடி வந்து பையச்சின்றதுக்கு 10 நாள் டைம் இருக்கு.
ஓகே.
இப்பவே இவ்வளவு மடி இருக்கு.
இன்னும் பை வைக்கும்.
இன்னும் பை வைக்கணும்னா பை வைக்கிறத பொறுத்தவரை பயப்பட வேண்டாம்.
ஓகேண்ணே.
ஏன்னா பை வச்சே நம்ம கொடுத்தாச்சு.
ஓகே.
நிறைய பேர் வந்து மடி வைக்காம மெயின் இருக்குன்னு பயப்படுவாங்க. நம்ம அப்படி இப்போ மாடு எடுத்துட்டு போறவங்க யாரா இருந்தாலும் பயப்பட வேண்டாம்.
பயப்படணும். அரை மூட்டை அதில் நிறைய இருக்குண்ணே.
நல்ல ஏன்னா நல்ல நரம்பு ஓட்டம், நல்ல மூட்டை, மடியோட மூட்டை அளவு பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
ம் ம் ஓகே ஓகே ஓகேண்ணே.
அகலச்சரத்துல இருக்கிறதால. ஆமா, அதே மாதிரி உங்களுக்கு வெயிலுக்கு எல்லாத்தையும் கிளைமேட்டுக்கு பயப்பட வேண்டானே.
ஓகே.
பல்பாடுல ரெண்டே பல்பாடு தான், ரெண்டே பல்லு தான்.
ரெண்டே பல்லு தான் வந்து
ரெண்டே பல்லுல இவ்வளவு வளப்புல இவ்வளவு மடியோட நான் இன்னைக்கு வரைக்கும் மாடுகள் எடுக்கல.
அவ்வளோ ரேர் தானே மாடு கிடைக்க.
அவ்வளோ அவ்வளோ மாடுகள் ரேர் தானே.
ம்
நம்ம செலக்டடா எடுத்து அந்த மாடுகளுக்கு ஃபுட்டு ஒழுங்கான முறையில கொடுத்து நம்ம வளர்க்குறோம்.
ஓகே
இதெல்லாம் நம்ம கண்டுகள் கிட்டத்தட்ட செலக்ட் பண்ணி கொடுக்குற கண்டுகள் தான்.
ஓகே ஓகே
அதனால யாரா இருந்தாலும் பயப்பட வேண்டாம். நம்ம கண்டுலே நல்லா செலக்ட் பண்ணி தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ம்
அதனால எங்கேயுமே கண்டுகள்ல நல்லா செலக்ட் பண்ணி கொடுக்கறதால இன்னைக்கு வரைக்கும் பிரச்சனைகள் கிடையாது.
ஓகேண்ணா. ஓகே.
ஆமாண்ணே. 2000 மாடு ஒரு மாடு, 2000 மாடு காட்டு மேய்ச்சல் வசமா மேயக்கூடிய மாடு.
ரெண்டாயிரத்து மாடுண்ணே. ம் ஓகேண்ணே.
நல்லா காட்டு மேய்ச்சல் மேய்க்கிறதுனால மேய்ச்சிக்கலாம்.
நல்ல பெருவர்க்கமான மாடு.
நல்ல பெருவர்க்கமான மாடு.
ம்
மடியும் நல்ல மூட்டை, சூப்பர் மூட்டையா பண்ணியிருக்கு.
ஓகேண்ணே.
இன்னும் ஒரு வாரத்துல இருந்து 10 நாள் டைம் இருக்கு.
ஓகே.
மாட்டை பொறுத்தவரை மாட்டோட நீளங்கள் எப்படி இருக்குங்கிறத நீங்களே பாருங்க, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும்.
நல்ல சின்ன மூஞ்சில இருக்குண்ணே.
மாட்டோட கட்ட மூஞ்சி தானே, நல்ல நீளம், நல்ல மடி. ஒரு பண்ணைக்கு மாடு வேணும்னு இருந்ததுன்னா அவங்க இப்படி மாடுகளை செலக்ட் பண்ணும்போது மட்டும்தான் அந்த பண்ணை வந்து வெற்றிகரமான லைனுக்கு போகும்.
பெருவர்க்கமான மாடு. ம் ஓகேண்ணே.
ஏன்னா நல்ல மடி, மாட்டை பொறுத்தவரையில நல்ல பட்டன் காம்பு, காம்போட இடைவெளிகள் ஒவ்வொரு ஒரு ஒரு காம்புக்கான இடைவெளிகள் அவ்வளோ நைஸா இருக்கும்.
ம் ஓகே ஓகே.
ஃப்ரண்ட்ல காம்பை காட்டுங்க, காம்பை காட்டினீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அந்த ஒவ்வொருக்கான காம்புகளுக்கான இடைவெளிகள் அவ்வளோ சூப்பரா இருக்கும்.
சூப்பரா இருக்கு. நீளம் நல்லா இருக்கு.
நம்ம நல்ல நீளங்களும் இருக்கும்.
நீளம் நல்லா இருக்கு.
மிஷின் கறவைக்கா இருந்தாலும் சரிதான், கை கறவைக்கா இருந்தாலும் சரிதான், சூப்பரா இருக்கும்.
ஓகே.
நம்ம பண்ணையில உள்ள மாதிரி இந்த மாடு மடி அமைப்புல உண்மையாவே சொல்ல போனா வேற யார்ட்டுமே மாடுகள் இருக்காது. அந்த அளவுக்கு ஒரு தோரணையான மடி அமைப்புல இருக்கும்.
நல்லா தோரணை. ஓகே.
எல்லா விதமான தட்பவெப்பநிலையும் தாங்கக்கூடிய பிரீட்ல ஒரு சூப்பர் பிரீடா இருக்கும்.
இன்னும் சுருக்கு இருக்குண்ணா நிறைய.
சுருக்கு சூப்பரா இருக்கு. இங்க இவ்வளவு சுருக்கு இருக்கு.
இன்னும் சுருக்கு இருக்கு. இன்னும் இவ்வளவு சுருக்கு இருக்குண்ணே.
இவ்வளவு சுருக்கு இருக்கு.
இன்னும் பை வைக்கும் அப்படிதானே?
இன்னும் பையன் நல்லா வைக்க இன்னும் ஒரு 10 நாள் டைம் இருக்கு.
இன்னும் 10 நாள் டைம் இருக்குண்ணே.
10 நாள் டைம் இருக்கு.
ஓகே ஓகே ஓகே.
இது மாட்டோட மடி கிடையாது. மடிங்கிறது வேற, இன்னும் வேற லெவல்ல வைக்கும் மடியை பொறுத்த வரையில.
அடைச்சி கட்டும் அப்படிதானே?
ஆனா அடைச்சி கட்டுனே பால் நரம்பு கொடிகள்ல இருந்து மாடோட பின்மடியில இருந்து எதையுமே நம்ம வந்து குறை சொல்ல முடியாது.
ஓகேண்ணா. ஓகே.
நரம்பு கொடிகள் சூப்பர் நரம்பு கொடி.
ம்
அது மாதிரி பையோட நீளத்தை பாருங்க, சைட்ல இருந்து எடுத்து காட்டுங்க. இவ்வளவு பை வைக்கும், இவ்வளவு பை வைக்க வேண்டியிருக்கு.
இவ்வளோ பை வைக்கணும்ண்ணா. இன்னும்
இவ்வளவு சுருக்குகள் இருக்கு.
பாதி பை தான் வச்சிருக்கு.
பாதி பை தான் வச்சிருக்கு. நல்லா இருக்கும்.
ம்
நம்ம குணத்துல கறக்க வைக்க எல்லா குணத்துக்கும் உங்களுக்கு பயப்பட வேண்டாம்.
ஓகேண்ணா.
மாட்டை பொறுத்தவரையில பாருங்க, மாடு வந்து எப்படி செலக்ட் பண்ணணும்னு பாத்தீங்கன்னா மாட்டுல வந்து உங்களுக்கு தோல்ல வந்து இவ்வளவு நைஸ் இருக்கணும்.
இவ்வளோ நைஸ் இருக்கணும்.
மாடோட கலரை பாருங்க, எதுலையுமே உங்களுக்கு ஃபேட் ஆகாது.
ம் ஓகே
பெருரோமம்னு சொல்லுவோம். என்னன்னா மாட்டுல வந்து முடிகள் நிறைய பத்தி போய் இருக்கும், முடிகள் அதிகமா இருக்கும்.
ஓகே. ம் ம் ஓ ஓகே.
அப்படி இருக்கக்கூடாது. அப்படி இருந்தா மாடு தொடக்கூடாது. நம்ம மாடுகள்ல பாருங்க பளீர்னு இருக்கும். எந்த ஆமாண்ணே, அந்த மாடுகள் முடி அதிகமா இருக்கக்கூடிய மாடுகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா காய்ச்சல் வரும், எல்லா விதமான நோயும் வரும், நோய் எதிர்ப்பு சக்திகள் இருக்காது.
மேலே சாணி ஒட்டாம இருக்குண்ணே. ம் ஓகே.
நம்ம மாடுகள்ல பாருங்க, உங்களுக்கு எந்த மாடுலயும் தோல்ல முடி கிடிலாம் அதிகம் இருக்காது.
ம்.
எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா குடல் புழு நீக்கம் பண்ணியிருப்போம், உண்ணிக்கான இன்ஜெக்ஷன் பண்ணியிருப்போம்.
ஓகே. ம்.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாடுகளை பொறுத்தவரை கிருமிகள்ல இருந்து உடம்புக்கு மேலே உள்ள கிருமியை அழிச்சிருவோம், உடம்புக்கு உள்ள இருக்கக்கூடிய கிருமிகளையும் நம்ம அழிக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணிடுவோம்.
ம். ஓகேண்ணே.
அது மாதிரி நம்ம இயற்கையான தீவனங்கள் வைக்கோல், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வாரத்துக்கு 2 நாள் வந்து பச்சை தீவனங்கள் வரும்.
ம். ஓகே. ஆ.
இது எல்லா நாளும் நம்மளால போட முடியாது, வாரத்துக்கு 2 நாள்.
ஓகே. ம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளோட நாட்டு தீவனங்கள் இருக்கக்கூடிய தீவனங்கள்லாம் வைக்கிறது. நம்ம வந்து கிட்டத்தட்ட புண்ணாக்கு ஐட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கடல புண்ணாக்கு, தேங்காய் புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு, நெல்லு தவிடு, கோதுமை தவிடு, உளுந்தம் தூசி, இந்த மாதிரி ஒரு நல்ல தீவனங்களை வச்சு மட்டும்தான் நம்ம காப்பாத்துறோம்.
நெல் தவிடு, ம்.
சரியா?
ஓகேண்ணே. ஓகேண்ணே.
அடுத்து பார்க்கக்கூடிய பிரீடு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பார்த்தா மொட்டை மாடு. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பெங்களூர் சிந்தாமணியில் எடுத்த கண்ணு. அதை வந்து இந்த வீடியோல சொல்ல மறந்துட்டோம்.
ஓகேண்ணே.
அதே மாதிரி இதுவுமே வந்து பெங்களூர் சிந்தாமணி கண்ணு தான்.
சிந்தாமணி தான். எப்படி இருக்குண்ணா உடம்பு?
அங்கிருந்து மாடு எடுத்து அதுல இருந்து எடுத்தபடிய வர்க்கங்கள்ல உள்ளது.
ரெட்டை முதுகுல இருக்குண்ணே.
வீடியோல நல்ல ரெட்டை முதுகுல இருக்கும், முட்டை மாதிரி உடம்பு.
ம்.
வீடியோல தெரியாது.
ஓகேண்ணே.
யாராச்சும் ஏதாச்சும் பார்த்துட்டு இதுல இருக்க வீடியோவே எடுத்து ஸ்கிரீன்ஷாட் போட்டு இது என்ன ரேட் வரும், இது என்ன ரேட் வரும், இது என்ன ரேட் வரும்னு சொல்றதுக்கு நம்ம கண்டிப்பா முடியாது.
ஓகேண்ணே.
ஏன்னா பெருவர்க்க சிறுவர்க்க மாடுகளை வந்து நம்ம சொல்லிடலாம், இதெல்லாம் பெருவர்க்க மாடு.
ஓகே.
ஏன்னா அந்த மாடை கிட்டத்தட்ட ஒரு பிரதர் நேம் வந்து இதுல பாத்தீங்கன்னா தென்காசி பக்கத்துல துரைசாமிபுரம்னு ஒரு ஊர் இருக்கு.
ம். ஓகே. ஆ.
அங்க பாத்தீங்கன்னா ஸ்மித்துன்னு ஒரு பிரதர் இருக்காரு.
ஆ.
அவர் வந்து நம்மகிட்ட நிறைய மாடுகள் வாங்கியிருக்காரு.
Okay okay okay.
கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இந்த மாடை வந்து போன வாரம் நம்ம ஒரு வீடியோல சும்மா போட்டு விட்டுருந்தோம்.
ம்.
இதை போட்டோ எடுத்துட்டு போன்லேயே அண்ணா இது என்ன விலைண்ணா, என்ன விலைண்ணா, என்ன விலைன்னு போன்ல அவ்வளோ கேட்டார். ஏன்னா ஏகப்பட்ட மாடுகள் வாங்கியிருக்காரு.
ஓகே. ஆ.
அப்ப நான் தெளிவா சொன்னேன், பிரதர் இதை வந்து மாடை வந்து வீடியோல பார்த்தா உங்களுக்கு மாடு தெரியாது, நேர்ல வந்து பாருங்க.
ஆ. ம்.
ஏன்னா மாடு அவ்வளோ ஹெவி சைஸ் ஹெவி சைஸ்ன்னு சொல்லி பார்த்தேன், கேட்கவே இல்லை.
ம். ஓகே.
நம்ம விலை போன்ல சொல்லலை.
ம்.
ஆனா அவங்களோட பட்ஜெட்டுகள் வந்து பாத்தீங்கன்னா 45 ரூபா 50 ரூபாய்க்கு மாடு வாங்குவாங்க.
ம்.
சில நேரங்கள் வந்து ஒரு 60 ரூபா வரைக்கும் மாடு வாங்குவாங்க.
ஓகேண்ணே.
இது நல்லா பெருவர்க்க மாடு, அவங்களோட பட்ஜெட்டுகள் வந்து 50 ரூபாய்க்கு தான் மாடு வாங்கணும் கூடிய கணக்குல வந்திருந்தாப்புல.
ஓகே. ஆ.
ஆனா இந்த பெருவர்க்க மாடை வந்து போட்டோல கேட்டுட்டு ஒண்ணுமே அவருக்கு தெரியல.
ஓ, சின்ன மாடை தெரிஞ்சுட்டு.
ரொம்ப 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 சின்ன மாடா தெரிஞ்சிருக்கு அவருக்கு.
ஓகே. ஆ.
இங்க வந்து பார்த்துட்டு அண்ணா என்னன்னா இவ்வளவு வெயிட்ல மாடு வளர்த்துருக்கீங்க, எப்படின்னா வளர்த்தியா அப்படின்னு நம்மள்ட்டே ஆச்சரியப்பட்டாப்புல, அப்படி வளர்த்துருக்கேன்னு.
ஆ. இவ்வளவு பெருவருக்கமான மாடு.
ஏன்னா இந்த மாடுகளை பெருவர்க்கமான மாடுகள் கிடைக்கிற முகத்தை பாருங்க, ஜெர்சி பிரீடு பியூருங்கிறத அது முகத்துல காட்டும்.
காது முடி.
ஏன்னா தலை வந்து கிட்டத்தட்ட அவ்வளோ பெருசா இருக்கும்.
முடியும் பாருங்க.
நார்மலான பார்க்கக்கூடிய மாடுகள் வந்து பெருசா இருக்கும். காதோட முடிகள் 1 by 1 வந்து சேரும், காதுல உள்ள சேரும்.
ஓகே. ஓகே.
முகத்துல வந்து சின்ன பொட்டான வெள்ளை வரும்னே, அதான் அழகு.
ஓகேண்ணே.
அழகுன்னா மாட்டுல அதான் அழகு.
ஓகேண்ணே.
ஆனா இப்பவும் இதை வீடியோ பார்த்துட்டு யாராச்சும் கேட்கறாங்கன்றதா நம்ம வீடியோல ஒண்ணுமே சொல்ல முடியாது.
ம். ஓகே.
சரியான பெருவர்க்க மாடு. இதை நம்ம என்ன சொல்ல முடியும்?
நல்ல ஜம்மு இருக்கு.
அரை மடி வச்சிருக்கு, நல்ல பெருவர்க்கத்துக்கு உள்ள மாடு.
ம். ம்.
நம்ம இதை வீடியோலாம் சொல்ல முடியாது.
ஓகேண்ணே. நேரில் வந்தாதான்.
இது நிறைய நேர்ல வந்தா தான் நம்ம சொல்ல முடியும்.
ஆ.
இதுவும் புரோக்கர் கமிஷன் மூலம் கேரளாக்கு தான் நிறைய போகும்.
ஓ, ஓகே.
நம்ம இன்னைக்கு ஆன்லைன்ல வீடியோல ரேட்டு சொல்லி போடுறோம்னு இருந்தேன்னா கூட அந்த வீடியோ கேரளாக்காரங்க பார்த்து வந்துட மாட்டாங்க.
ம். Okay okay.
இதுக்கு கூட்டிட்டு வரணுங்கும் போது கேரளால இருக்கக்கூடிய புரோக்கரோ இல்லைன்னா தமிழ்நாட்டு பார்டர்ல இருக்கக்கூடிய புரோக்கரோ தான் இதுக்கு ஆட்களை கூட்டு வரணும்.
ம். கூட்டம். ஓகேண்ணே.
அப்ப இருக்கும்போது 5 ரூபால இருந்து 7 ரூபா வைப்பாங்க, 10,000 ரூபா கூட வைப்பாங்க.
ஓ, ஓ, 10,000 கூட வைப்பாங்க.
வைப்பாங்க.
ஓகேண்ணே.
அப்போ வந்து நம்ம வந்து அதை சொல்லிக் கொடுக்க முடியாது.
ம்.
சில கறவைக்காரங்க கூப்பிட்டு வருவாங்க, அவங்க வீட்டில் கறக்கக்கூடிய கறவைக்காரங்க கூட கூப்பிட்டு வருவாங்க.
ம். ம்.
அவங்க கூட 10 ரூபா வரைக்கும் கேட்பாங்க.
ஓ, ஓகேண்ணா.
நம்ம சொல்லிக் கொடுக்க முடியாது, இதெல்லாம் சொல்லிக் கொடுக்க முடியாது.
ம்.
சர்வசாதாரணமா இன்னைக்கு 5 ரூபால இருந்து 3 ரூபா சர்வசாதாரணமா வைக்கிறாங்க. ஒன்றும் தெரியாத நேரடியா வந்துட்டாங்கன்னா நம்ம பார்க்காங்கன்னா நம்ம விலையில பண்ணி கொடுத்துடலாம்.
அதனால நீங்க நேரடியா வாங்கன்னு சொல்றீங்க. ஓகேண்ணா, ஓகேண்ணா.
இதுக்கெல்லாம் கண்டுலே வந்து பெரிய விலைக்கு வாங்கிருக்கோம். ஆனா நம்ம வந்து பெரிய விலை வச்சுலாம் விற்க போறது கிடையாது. இது வந்து நம்ம 90,000மோ 1 லட்சமோ நம்ம சொல்ல போறதெல்லாம் கிடையாது.
ஓகேண்ணா, ஓகேண்ணா.
நம்ம வந்து கண்டுலே இது வந்து கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 40,000 ரூபா வரும். இது நம்ம வளர்த்து எடுத்திருக்கோம்.
ஓ, கண்டுலே. ஓகே, ஓகே.
ஆனாலும் நம்ம வந்து 1 லட்சம் தாங்க, 1.5 லட்சம் தாங்க, 90,000 தாங்கன்னா நம்ம அந்த மாட்டுக்கு விலை வைக்க போறது கிடையாது.
ம். ஓகே, ஓகே. நேர்ல வாங்க.
நேர்ல வாங்க, பண்ணி தந்துருவோம், கண்டிப்பா பண்ணி தரலாம்.
ஓகேண்ணா, ஓகேண்ணா.
சரியா? அடுத்து பார்க்கக்கூடிய மாடுனே ஒரு ஜெர்சி பிரீடுல பெருங்கூட்டு ரகத்துல உள்ள மாடு.
ஓகே. ஜம்முன்னு இருக்குண்ணா மாடு.
ஜெர்சி HF ரகத்துல ஒரு பெருங்கூட்டு ரகத்துல இருக்கக்கூடிய மாடு.
ஓகே.
நல்ல காம்புக்கான இடைவெளிகள் சூப்பரா இருக்கும். மடியை பொறுத்தவரையில ஒரு சூப்பரான மாடு.
ஓகே.
மாடு உங்களுக்கு கண்டிப்பா வீடியோல தெரியுதான்னு தெரியல. உங்களுக்கு வீடியோல தெரியுதுன்னா சொல்லுங்க, இல்லைன்னா உங்களுக்கு வெளியில அவுத்து மாட்டை பொறுத்தவரையில பெருங்கூட்டு ரகத்துல ஒரு 2வது வைத்து மாடு.
ம்.
சரியா?
ஓகேண்ணா.
நல்ல செவலை, கருஞ்சவலையில மாட்டை பொறுத்தவரையில உடம்புல ஒரு எலும்பை கண்டுபிடிக்க முடியாது.
ம்.
உடம்புல ஒரு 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 எலும்பை பார்க்க முடியாது.
ஜம்முன்னு வளர்ப்பு என்னண்ணே? நல்ல வளர்ப்பு இருக்கு.
நல்ல வளப்புல இருக்கக்கூடிய மாடு.
ஓகேண்ணே.
பண்ண தோதுக்கு ஒரு சூப்பர் பிரீடு. உண்மைக்கு சொல்ல போனா பண்ண தோதுக்கு ஒரு 20 லிட்டரு கறக்கக்கூடிய பிரீடுல ஒரு ஜெர்சி பிரீடுல நல்ல உயர்தரமான பிரீடு மாட்டை பொறுத்தவரையில.
ம். ஓகேண்ணா, ஓகேண்ணா. எஸ்என்எஃப் ஃபேட்லாம் பிரச்சனை இருக்காது.
அதே மாதிரி எஸ்என்எம் ஃபேட்ல வந்து உண்மையா பிரச்சனை இருக்காது. நம்ம எதுக்குமே பயப்பட வேண்டாம். உங்களுக்கு டிகிரி வேணும் அப்படின்னு மாடு எடுக்கிறவங்க டிகிரிக்கு ஆசைப்படுறாங்கன்னு இருந்தா இந்த மாடை சர்வ சாதாரணமா எடுக்கலாம்னே.
ஆ. ஓகே, ஓகேண்ணா.
எல்லா விதமான கிளைமேட்டும் நல்லா தாங்கக்கூடிய பிரீட்ல ஒரு சூப்பர் பிரீடு.
ஓகேண்ணா.
மாட்டை பொறுத்தவரை ஒரு வெள்ளடி கொம்பு, நல்ல பெருங்கூட்டு வர்க்கத்துல ஒரு சூப்பர் ஹைட் அண்ட் வெயிட்டான மாடு.
ஓகே. ஓகேண்ணா, ஓகேண்ணா.
நல்ல வெயிட் இருக்கு, நல்ல உடம்பு இருக்கு.
ம். ம்.
மாட்டை பொறுத்தவரையில சைனிங் நல்லா இருக்கும். மாட்டை பொறுத்தவரையில உடம்புல இருக்கக்கூடிய சைனிங் சூப்பராகவே இருக்கும்.
நல்லா இருக்கணுண்ணே. ஓகேண்ணா, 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 ஓகேண்ணா.
ஆமா, அதே மாதிரி காம்புக்கான இடைவெளிகளை பாருங்க. ஒவ்வொரு காம்புக்கான இடைவெளிகள் சூப்பரா இருக்கும்.
ஓகேண்ணே.
அதே மாதிரி உயர தர மாட்டுல ஒரு நல்ல ஒரு தரமான மாடுன்னே சொல்லலாம்.
ஓகே. மாடு எத்தனை நாள் பிடிக்கும்ண்ணே?
ஆனால் மாட்டை பொறுத்தவரையிலும் இன்னும் ஒரு 15 நாள் பிடிக்கக்கூடிய டைம் நம்ம சொல்லி கொடுப்போம்.
ஆ.
ஆனால் 10 நாள்ல மாடு கண்டாயிரும். ஒரு கூட 5 நாள் நம்ம சொல்லி கொடுப்போம்.
கண்டாயிரம்ண்ணே. ஓ, ஓகே, ஓகேண்ணே.
ஆமா ஆமா ஆமா.
ஓகேண்ணே. ஜம்முன்னு இருக்குமா?
3 நேரம் வரும்னே. கருப்பு, வெள்ளை, செவலை 3 நேரம் வரும்.
ம். ம்.
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த 3 நேரம் ரேர் தான். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இது வந்து செம்புத்து மரம்னு சொல்லுவாங்க.
ஆ.
ஒவ்வொரு ஏரியாவில் கருஞ்சவலை அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகேண்ணே.
மாட்டை பொறுத்தவரையில நம்ம ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா கருஞ்சவலை போருன்னு சொல்லுவாங்க மாட்டை பொறுத்தவரையில.
ஓகேண்ணே.
ஏன்னா வந்து பிறகு ரெண்டாவது பியூர் ஜெர்சின்னு நினைச்சிட வேண்டாம், ஹெச்எஃபோட மிக்சிங்கள் உண்டு. அதை பொறுத்தவரையில நீடிச்சு கறக்கக்கூடிய தன்மைகள் சூப்பராக இருக்கும்.
ஓகேண்ணே.
ஆமாம், உடம்பை பொறுத்தவரையில நம்ம வந்து ஒரு 10 இதுக்குனாலும் கறந்துட்டு விற்கும் போதும் பணங்கள் தோக்காது.
நல்ல விலைக்கு விற்க முடியும். ஓகேண்ணே.
ஒரு 4 ஈத்து 5 ஈத்து கறந்துட்டு நம்ம வந்து இது பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா பணங்கள் தோக்காது.
ம்.
அந்த அளவுக்கு ஒரு தோல்வி வராத மாடு.
ஓகேண்ணா. நல்ல
மாட்டை பொறுத்தவரையிலும் கறந்து முடிச்சுட்டு வைக்கும்போது ஒரு பெருந்தொகைக்கு விற்கும் ஒரு 5 ஈத்துக்கு பிறகு.
பெருவர்க்கமான மாடு அப்படிதானே?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகேண்ணா.
கால்சியம் பற்றாக்குறை அந்த மாதிரி விஷயங்கள் நம்மகிட்ட வராது.
ஓகே.
அதுக்கான விஷயங்கள் என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் நம்ம பண்ணி வச்சிட்டோம்.
ஓகே.
மாட்டை பொறுத்தவரையில ஈன்றதுக்கு முன்னே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கால்சியம் கொடுப்போம்.
ஆ.
ஒரு கால்சியம் கொடுத்தாச்சு.
ஆ.
இனி மறுபடியும் ஒரு கால்சியம் கொடுப்போம். கால்சியங்கிறது வந்து வாயில கொடுக்குறதுல நம்ம நரம்பு வழியாக கொடுப்போம் டாக்டர் மூலமா.
ஓகே. ஆ.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மாடை பொறுத்தவரை நஞ்சு கொடி பிரச்சனைகள் அந்த மாதிரி விஷயங்கள் நிறையா வராது.
Okay okay.
அந்த மாதிரி விஷயத்த நம்ம பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாடுகளுக்கு இப்போ தான் பருத்தி விதைகள் எல்லாமே வச்சு மடித்தோரணைகளை ஆக்கிக்கிட்டு இருக்கோம்.
நல்ல கால் ஊக்கமாகவும் இருக்கு.
கால் ஊக்கமாகவும் இருக்கு. பண்ணைகளுக்கு வாங்குறவங்க பயப்படாம உடனே எடுத்துட்டு போகலாம் தாராளமா.
ஓகேண்ணா. ஓகே.